வணக்கம், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு நாம தெனாலிராமன் கதையை பார்க்க போறோம். இந்த கதை மற்ற கதை மாதிரி இல்லாம வித்தியாசமா இருக்கும். அது ஏன்னு இந்த வீடியோட கடைசியில உங்களுக்கு தெரியும். சரி வாங்க கதைக்குள்ள போலாம். கிருஷ்ணதேவராயருடைய அரண்மனையில பதட்டம் நிலவுச்சாம். பயங்கரமா மக்கள் எல்லாம் ஆர்ப்பரிச்சாங்களாம். அங்க இருக்கிற காவலாளிகள் எல்லாம் பதட்டத்தோட இங்கேயும் அங்கேயும் நடந்துட்டு இருந்தாங்களாம். எல்லா பொருளையும் ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு நகர்த்திக்கிட்டு இருந்தாங்களாம். ஏன் இப்படி நடந்துக்கிட்டாங்க அப்படின்னா, அந்த நாட்டுக்கு பக்கத்து நாட்டினுடைய போர் வீரர்கள் அந்த நாட்டுக்குள்ள நுழைஞ்சிட்டாங்களாம். அவங்க வந்து இந்த நாட்டுடைய செல்வத்தை யாருக்கு தெரியாம திருடிட்டு போகணும் அப்படின்னு திட்டம் போட்டிருந்தாங்களாம். அது நம்ம கிருஷ்ணதேவராயருடைய ஒற்றர் ஒருத்தர் மூலியமா தெரிய வந்திருக்கு. இதை தெரிஞ்சுக்கிட்டதுனால கிருஷ்ணதேவராயர் நாட்டுல இருக்கிற எல்லா செல்வத்தையும் ஒரே அறைக்குள்ள போட்டு பூட்டி வைக்க சொல்லிட்டாராம். அதனால அங்க இருக்கிற காவலாளிகள்லாம் அரண்மனை மற்றும் அதன் சுற்றியுள்ள பகுதிகளில் மன்னருக்கு சொந்தமான செல்வங்கள், அது மட்டும் இல்லாம விலை உயர்ந்த சாமி சிலைகள், இந்த மாதிரி விலை உயர்ந்த பழம்பொருட்கள் எல்லாத்தையுமே எடுத்து ஒரு அறையில போட்டு வச்சுக்கிட்டு இருந்தாங்களாம். ஒரு வழியா எல்லாத்தையும் எடுத்து அந்த அறைக்குள்ள போட்டு பூட்டிட்டாங்களாம். அந்த அறைக்கு பூட்டிட்டு அந்த அறைக்கு அரணா வந்து ஒரு சின்ன சுவர் மாதிரி எழுப்பி அந்த சுவருக்கு நடுவுலையும் ஒரு கதவு வச்சு அந்த கதவை பாதுகாக்கிற பொறுப்பை சோமனா அப்படின்ற ஒரு அமைச்சர்கிட்ட கொடுத்துட்டாங்களாம். அந்த அமைச்சரும் இந்த பொறுப்பை மனசார பெருமிதத்தோட ஏத்துக்கிட்டாராம். சோமனா பொறுப்பை ஏத்த முதலையே என்ன சொன்னாராம், ஒரு காவலாளியை கூப்பிட்டு, ஏப்பா போயிட்டு ஒரு நல்ல பூட்டா வாங்கிட்டு வா. பூட்டு எப்படி இருக்கணும் அப்படின்னா நல்லா கனமா இருக்கணும். அப்படி கனமா இருக்கிற பூட்டு தான் ரொம்ப விரைவில் உடையாது அப்படின்னு சொன்னாராம். அந்த காவலாளியும் சரின்னு சொல்லிட்டு அந்த அர்த்தராத்திரியில போய் கொல்லனை எழுப்பி ஒரு நல்ல கனமான திடமான பூட்டை செஞ்சு கொண்டு வந்து கொடுத்தாராம். அந்த பூட்டை பார்த்துட்டு அந்த சோமனா ரொம்பவே சந்தோஷப்பட்டாராம். அப்புறம் அவர் அந்த பூட்டை கதவுல போட்டு பூட்டிட்டாராம். பூட்டிட்டு எல்லாம் சரியா இருக்கா அப்படின்னு ஒரு தடவை பார்த்துட்டு அவர் போய் படுத்தாராம். கொஞ்ச நேரம் கூட இல்லையா, திருப்பி எந்திரிச்சு வந்து அந்த கதவு கிட்ட இருக்கிற பூட்டை பார்த்தாராம். அது பூட்டி இருக்கான்னு திருப்பி பார்த்தாராம். பார்த்துட்டு எல்லாம் சரியாதான் இருக்கா அப்படின்னு திருப்பி ஒருக்கா பார்த்துட்டு போய் படுத்துக்கிட்டாராம். கொஞ்ச நேரம் படுத்துட்டு இருந்தாராம். திருப்பி அதே மாதிரி எந்திரிச்சு வந்தாராம். பூட்டு பூட்டி இருக்கான்னு பார்த்தாராம். எல்லாம் சரியாதான் இருக்கான்னு பார்த்தாராம். திருப்பி போய் படுத்துக்கிட்டாராம். இப்படி அவர் தூங்காம பண்ணிக்கிட்டு இருக்கிறத பார்த்து தெனாலிராமனுக்கு ஒன்னும் புரியலையா. அவரு அந்த தெனாலிராமன் என்ன நடக்குதுன்னு யோசிக்கிறதுக்குள்ளேயே ஒரு 20 தடவைக்கு மேல இந்த மாதிரி வந்து பார்த்துட்டு போயிட்டு பண்ணிட்டாராம்.
அப்புறம் கடைசியா ஒரு தடவை அவரே எந்திரிச்சு வந்தப்ப தெனாலிராமன் அவருக்கு பின்னாடி போய் நின்னுக்கிட்டாராம். தெனாலிராமனை பார்த்த சோமண்ணா வணக்கம் சொன்னாராம். தெனாலிராமனும் வணக்கம் சொல்லிட்டு, ஏப்பா சோமண்ணா, நீங்க இந்த கதவுக்கு காவலாளியா இல்ல களவாணியா அப்படின்னு கேட்டாராம். சோமனாக்கு ரொம்ப கோவம் வந்துருச்சாம். என்ன தெனாலிராமா வார்த்தை தடிக்குது, என்ன பார்த்தா களவாணின்னு சொன்ன அப்படின்னு கேட்டாராம். இல்ல சோமண்ணா, நானும் பாக்குறேன், பூட்டை பூட்டுறீங்க, போய் படுக்கிறீங்க, எந்திரிச்சு வரீங்க, பூட்டுறீங்க, போய் படுக்கிறீங்க, எந்திரிச்சு வரீங்க, என்னதான் ஆச்சு உங்களுக்கு, எங்களோட திட்டம் தான் என்ன அப்படின்னு தெனாலிராமன் கேட்டாராம். சோமனாக்கு தூக்கி வாரி போட்டுச்சான். ஐயோ தெனாலிராமா, எனக்கு திட்டமும் இல்லை ஒன்னும் இல்லை. நான் ஒவ்வொரு தடவையும் போய் படுத்ததுக்கு அப்புறம் எனக்குள்ள ஒரு குரல் வருது, பூட்டு ஒழுங்கா பூட்டிருக்கா, பூட்டு நல்லாதான் பூட்டுனியா, எல்லாத்தையும் சரியா பாத்தியா அப்படின்னு சொல்லிட்டு எனக்குள்ள ஒரு குரல் கேக்குது. அதனாலேயே நான் திருப்பி திருப்பி வந்து பார்த்துட்டு போறேன். எத்தனை தடவை பார்த்தாலும் போய் படுத்த உடனே திருப்பி அதே குரல் கேக்குது, அதனாலதான் நான் இப்படி பண்ணிட்டு இருக்கேன் அப்படின்னு சொன்னாராம். இப்ப தெனாலிராமனுக்கு சோமனாவுடைய பிரச்சனை என்னன்னு புரிஞ்சு போச்சாம். அதனால அவர் ஒரு உபாயம் சொல்லணும்னு நினைச்சாராம். அந்த உபாயம்தான் இசைக்கதவு. அவரு நினைச்சதையும் சோமனா கிட்ட சொன்னாராம். சோமனா, நான் உங்களுக்கு ஒரு உபாயம் சொல்றேன் அப்படின்னு சொன்னாராம். சோமனா, ரொம்ப புண்ணியமா போச்சு, அதை முத சொல்லுப்பா அப்படின்னு சொன்னாராம். அதுக்கு தெனாலிராமன் சொன்னாராம், சோமனா, நீங்க ஒவ்வொரு தடையும் இந்த பூட்டை பூட்ட போதும் உங்களுக்கு ஒரு இசையினுடைய ஒலி கேட்கும். அந்த ஒலி கேட்டுச்சுன்னா இந்த பூட்டு சரியாதான் பூட்டிருக்கு அப்படின்னு அர்த்தம் அப்படின்னு சொன்னாராம். சோமனாவும், அடடா இது நல்லா இருக்கே, ஏன்னா பூட்டை பூட்டிட்டுனா இல்லையான்னு என் மனசுல தோணிட்டே இருக்குது, அதுக்கு இது ஒரு நல்ல உபாயமா இருக்கும் அப்படின்னு சொன்னாராம். அப்புறம், ஆமா இப்ப எப்படி கருவியெல்லாம் பண்ணுவ அப்படின்னு சொல்லி கேட்டாராம். தெனாலிராமன், கவலையை விடுங்க, நான் பாத்துக்கிறேன், நான் இருக்கேன்ல அப்படின்னு சொன்னாராம். சரி, சோமனாவை வந்து இப்ப தெனாலிராமன், நீங்க ஒரு தடவை போய் எல்லாம் சரியா இருக்கான்னு ஆழ்ந்து பாத்துட்டு வாங்க, அது இந்த கருவிய நான் செயல்படுத்திடுறேன் அப்படின்னு சொன்னாராம். இப்ப சோமனா அந்த இடத்த விட்டு போயிட்டு எல்லாமே சரியாதான் இருக்கான்னு ரொம்பவுமே ஆழ்ந்து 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 சரி பார்த்துக்கிட்டு இருந்தாராம். அவர் எத்தனை நேரம் சரி பார்த்துட்டாரு, ஆனா இப்ப ரொம்பவுமே ஆழமா ஆழ்ந்து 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 எல்லாம் சரியா இருக்கான்னு பாத்துக்கிட்டு இருந்தாராம். அதுக்குள்ள தெனாலிராமன் இந்த இடத்துல சின்னதா ஏதோ ஒரு தகர டப்பாவை எடுத்து அங்க வச்சுட்டு அவர் பாட்டுக்கு நின்றுட்டு இருந்தாராம். சோமனா வந்தோடனே, என்ன தெனாலிராமா கருவியை செஞ்சிட்டியா, அதை அங்க பொருத்திட்டியா அப்படின்னு கேட்டாராம். நான் பொருத்திட்டேன் சோமண்ணா, இப்ப நீங்க பூட்டை பூட்டுட்டு திரும்பினீங்க அப்படின்னா கண்டிப்பா அதுல இருந்து ஒரு ஒளி வரும். அந்த ஒளி வந்தா நீங்க பூட்டை பூட்டிட்டீங்கன்னு அர்த்தம், இல்ல அப்படின்னா நீங்க அந்த பூட்டை பூட்டலைன்னு அர்த்தம் அப்படின்னு சொன்னாராம். இப்ப சோமண்ணா திரும்பி அந்த பூட்டை பூட்டினாராம். பூட்டிட்டு அவர் திரும்பினாராம். உடனே டங்குன்னு ஒரு சத்தம் கேட்டுச்சாம்.
இப்ப சோமனாக்கு ஒரு திருப்தி ஏற்பட்டுருச்சாம், பூட்டு பூட்டி இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. அவரு ஏற்கனவே எல்லாத்தையும் ஆழ்ந்து சரி பார்த்துட்டாரு. இப்ப பூட்டையும் பூட்டிட்டாரு. பூட்டை பூட்டின நிம்மதியில அவரும் போய் நல்லா படுத்து தூங்குனாராம். காலையில தான் எந்திரிச்சாராம். எந்திரிச்சு வந்து பார்க்கும்போது மன்னர் அந்த இடத்துக்கு மேற்பார்வை பார்க்க வந்திருந்தாராம். மேற்பார்வை பார்த்த மன்னர், இது என்ன ஒரு டகர டப்பா கதவு மேல இருக்குது அப்படின்னு சோமனாவை பார்த்து கேட்டாராம். அதுக்கு சோமனா சொன்னாரா, மன்னரே, அது தகர டப்பாலாம் ஒண்ணும் இல்ல, இசையை எழுப்பக்கூடிய கருவி அப்படின்னு சொன்னாராம். மன்னருக்கு ஒன்னும் விளங்கலையாம். சோமண்ணா, என்னதான் சொல்றீங்க, எனக்கு ஒன்னும் புரியல. இசையை எழுப்புற கருவியா? எனக்கு புரியலையே. கதவு இங்க இருக்கு, பூட்டு இங்க இருக்கு, இது ரெண்டுக்கும் நடுவுல எதுக்கு இசைக்கருவி அப்படின்னு கேட்டாராம். அதுக்கு சோமண்ணா சொன்னாராம், மன்னா, நேத்து ராத்திரி நான் இந்த கதவை பூட்டிட்டு போய் படுத்தேன். எனக்கு தூக்கமே வரல. கதவு பூட்டிதான் இருக்கா பூட்டிதான் இருக்கான்னு எனக்குள்ள யோசனை இருந்துகிட்டே இருந்துச்சு. நானும் திருப்பி திருப்பி வந்து சரி பார்த்துக்கிட்டு போயிட்டே இருந்தேன். அப்பதான் தெனாலிராமன் இங்க வந்து இந்த இசைக்கருவியை பொருத்தினாரு. இப்ப இந்த பூட்டை பூட்டினா இந்த இசைக்கருவிலிருந்து டங்குன்னு ஒரு சத்தம் வரும். அது வந்துச்சுன்னா பூட்டு பூட்டி இருக்குன்னு அர்த்தம் அப்படின்னு சொன்னாராம். இந்த கேட்ட மன்னருக்கு ஒன்னும் புரியலையாம். ஆனா தெனாலிராமன் தான் ஏதோ ஒரு வேலை பார்த்திருக்காருன்னு புரிஞ்சிருச்சாம். சரி, தெனாலிராமனை கூப்பிடுங்க அப்படின்னாராம். அந்த இடத்துக்கு தெனாலிராமன் வரவழைக்கப்பட்டாராம். வந்த தெனாலிராமன் மன்னரை பார்த்து வணக்கம் வச்சாராம். வணக்கம்லாம் இருக்கட்டும், இது என்னன்னு சொல்லு அப்படின்னு கேட்டாராம். அதுக்கு தெனாலிராமன் சிரிச்சுக்கிட்டே சொன்னாராம், மன்னா, நேத்து சோமண்ணா ரொம்பவுமே பதட்டத்துல இருந்தார். ஏன்னா முழு பொறுப்பும் என்கிட்ட இருக்கு, என்னால அது முடியுமா முடியுமா, எப்படியாவது நான் இதை பாதுகாக்கணும், இது என்னுடைய பொறுப்பு அப்படின்ற ஒரு பதட்டம் அவருக்குள்ள இருந்துகிட்டே இருந்துச்சு. அந்த பதட்டத்துல அவர் பூட்டை சரியா பூட்டியிருந்தாருமே, பூட்டியிருக்கமா பூட்டிருக்கமான்னு ஒரு சந்தேகத்தோடயே இருந்தாரு. அதனாலேயே திருப்பி திருப்பி வந்து பாத்துக்கிட்டு போனாரு. அவரு நேத்து இரவு பூரா தூங்கல. இப்படியே தொடர்ந்துச்சு அப்படின்னா அவருக்கு ஏற்கனவே உடல்நிலை மோசமா இருக்கு, இன்னும் உடல்நிலை மோசமா போயிரும். அவரு சாப்பிட்ற மருந்துக்கு ஏத்த மாதிரி அவரோட தூக்கம் இருக்கணும். அதனால நான் ஒரு உபயம் வந்து யோசிச்சு வச்சிருந்தேன், அதை தான் நான் செயல்படுத்தினேன் அப்படின்னு. அதெல்லாம் சரிதான் தெனாலிராமா, ஆனா இந்த இதுல என்னால நம்ப முடியலையே, எப்படி பூட்டை பூட்டினா சத்தம் வரும், ஒன்னும் புரியலையே அப்படின்னு மன்னர் சொன்னாராம். அதுக்கு தெனாலிராமன் சிரிச்சுட்டே சொன்னாராம், மன்னா, இது ஒரு தகர டப்பா தான். அவர் நேத்து பூட்டை பூட்டிட்டு திரும்பும் போது நான் தான் இந்த தகர டப்பாவை ஓங்கி டங்குன்னு அடிச்சேன். அந்த சத்தத்தை கேட்டுட்டு சோமண்ணா நேத்து ராத்திரி பூரா நல்லா தூங்கிட்டாரு. இப்ப பாருங்க அவர் எவ்வளவு ஆரோக்கியமா இருக்காரு அப்படின்னு சொல்லி காமிச்சாராம். சோமனாக்கு ரொம்ப கோவம் வந்துருச்சாம். என்ன தெனாலிராமா விளாடுறியா அப்படின்னு கேட்டாராம். அதுக்கு தெனாலிராமன் சொன்னாராம், சோமண்ணா கோவப்படாதீங்க, நேத்து உங்களுக்குள்ள சந்தேகமும் பதட்டமும் நிறைய இருந்துச்சு. அதை எப்படி குறைக்கிறதுன்னு யோசிச்சுதான் நான் இந்த வழியை சொன்னேன். நேத்து நீங்க பூட்டை பூட்டிட்டீங்க, ஆனா இந்த சத்தத்து மூலியமா வந்த நிம்மதி தான் உங்களை நேத்து நல்ல மனநிலையை கொடுத்து தூங்க வச்சிருக்குது. அதனால நீங்க எனக்கு நன்றி தான் சொல்லணும், என் மேல கோவப்படக்கூடாது அப்படின்னு சொன்னாராம். சோமனா இதை கேட்டுட்டு சிரிச்சுக்கிட்டே, புத்திசாலிதான் தெனாலிராமா நீயி அப்படின்னு சொல்லி சொன்னாராம். மன்னரும் தெனாலிராமனை பாராட்டினாராம். இந்த கதையில இருந்து உங்களுக்கு என்ன தெரியுது? இந்த சோமனா இருக்காரு பாத்தீங்களா, அவரு பண்ணிட்டோமா பண்ணிட்டோமா பண்ணிட்டோமான்னு சந்தேகப்பட்டுட்டே இருந்தாரு தன்னை. இதுதான் செல்ஃப் டவுட்னு சொல்லுவோம். நம்ம நிறைய தடவை எங்கேயாவது ரொம்பவுமே தொலைதூரத்துல நம்ம போற மாதிரி இருந்ததுன்னா சொல்றேன், இப்ப சொந்த ஊருக்கு போறோம் எக்ஸாம்பிளுக்கு வச்சுக்கலாம். இப்ப நம்ம வரதுக்கு ஒரு 5 நாள் 6 நாள் ஆகும். அப்ப இந்த வீட்டை நம்ம கேஸ் ஆஃப் பண்ணிட்டோமா, ஜன்னல் சாத்திட்டோமா, கதவு சாத்திட்டோமா அப்படின்னு நம்ம எல்லாத்தையும் ஒரு தடவை பார்த்துட்டு தான் போவோம். இருந்தாலும் நம்ம போயிட்டு இருக்கும் போது வழியில ஒரு தடவை நமக்கு தோணும், சாத்திட்டோமா, கேஸ் ஆஃப் பண்ணி தான் வச்சிருந்தோமா, கதவு சாத்தி தான் வச்சிருந்தோமா, ஐயோ பூட்டு நல்லா பூட்டினோமா அப்படின்ட்டு. ஸோ இதுக்கு பேர் தாங்க செல்ஃப் டவுட். இது வந்து என்னைக்காவது ஒரு தடவை தான் வந்து சில பேருக்கு வரும். ஆனா ஒரு சில பேருக்கு இது தினமும் தொடர்ந்து வரும். அந்த மாதிரி இருக்கவங்கள மனசு வந்து பதட்டத்தோடயே இருக்கும். அதாவது ஆங்ஸைட்டி, ஃபியர் அப்படின்னு சொல்லுவாங்க, ஒரு பயம். இது நிறைய பேர்த்துக்கு இருக்குது. அதுவும் இப்ப ஸ்ட்ரெஸ் அதிகமா இருக்கிறதுனால இது ரொம்ப காமனாவே எல்லார்கிட்டையும் இருக்குது. இதை நம்ம எப்படி சரி பண்றது அப்படின்னு பார்த்தோம்னா தெனாலிராமன் சொன்ன யோசனை தான். என்னைக்குமே நம்ம எண்ணம், அதாவது தாட்ஸ், அதுதான் நம்மளுடைய பிரதிபலனா இருக்கும். எதுல அப்படின்னா நம்ம செயல்ல, அதாவது ஹேபிட்ஸ். நம்ம நினைக்கிற விதை, இந்த தாட்ஸ் வந்து ஹேபிட்ன்ற மரமா முளைச்சு நிற்கும். சரி, இதுக்கும் அதுக்கும் என்ன சம்மந்தம் கேக்குறீங்களா? ஆமாங்க, இப்ப நம்ம கதவை சாத்திட்டோம், ஆனா நமக்கு அந்த சந்தேக உணர்வு, யாருமே வீட்டுல இல்ல, நம்ம தனியா தான் இருக்கோம். அப்ப நமக்கு ஒரு பயம் வரும் பாத்தீங்களா? அதனால திருப்பி திருப்பி போய் நம்ம கதவை பார்த்துட்டே இருப்போம். அன்னைக்கு ராத்திரி பூரா நம்ம தூங்க மாட்டோம். இதையே நீங்க இப்படி யோசிச்சு பாருங்க, கதவை சாத்திட்டோம், சாத்திட்டோம் அப்படின்னு உங்க மனசுல நீங்க ஆழமா அதை நினைச்சிட்டீங்க அப்படின்னா அதுக்கப்புறம் திருப்பி நீங்க அதை யோசிக்க மாட்டீங்க. அப்படியே உங்களுக்கு திருப்பி ஐயோ கதவு சாத்திட்டோமா அப்படின்ற பயம் வந்தா கூட, சரி இந்த தடவை போய் பார்ப்பேன், கதவு சாத்தியிருந்தா திருப்பி நான் அதை பண்ண மாட்டேன் அப்படின்னு உங்களுக்குள்ளேயே நீங்க சொல்லிக்கோங்க. இல்ல எனக்கு இன்னமும் பயமா இருக்கு, இதுவும் சரி வரல அப்படின்னு யோசிச்சீங்கன்னா ஒரு செக்லிஸ்ட் மாதிரி கிரியேட் பண்ணிக்கோங்க. சும்மா வந்து இப்ப ஒரு எடுத்துக்காட்டுக்கு சொல்றேன். இப்ப நைட்டு நம்ம தூங்க போறோம், வீட்டுல இருக்கிற எல்லாத்தையும் நம்ம சாத்துவோம்.
ஒரு சில நாள் வந்து நம்ம தவறி விட்டுருப்போம் எதையாவது ஒரு விஷயம். இப்ப நம்மளுக்கு அடுத்த நாள்ல இருந்து அந்த விஷயம் பண்ணிட்டோமா பண்ணிட்டோமான்னு தோணும். அதை எப்படின்னா, இப்ப ஜன்னல் சாத்துவோம், கதவு சாத்துவோம், கேஸ் ஆஃப் பண்ணுவோம், அப்புறம் டிவி, ஃபேன், லைட் இதெல்லாம் ஆஃப் பண்ணிட்டோமான்னு பார்ப்போம். இப்ப நீங்க என்ன பண்றீங்க அப்படின்னா, ஒரு பேப்பர் எடுத்து நீங்க என்னென்னத்தை ஆஃப் பண்ணும் அப்படின்னு எழுதி வச்சுக்கோங்க. இப்ப நைட்டு படுக்க போறதுக்கு முன்னாடி அந்த செக்லிஸ்ட் எடுத்துட்டு போய் எல்லாத்தையும் பாருங்க. நீங்க செஞ்சிருந்தீங்க அப்படின்னா அந்த இடத்துல டிக் பண்ணிக்கோங்க. செய்யல அப்படின்னா அதை செஞ்சுட்டு அந்த இடத்துல டிக் பண்ணிக்கோங்க. நீங்க இப்படி பண்றது மூலியமா உங்க பிரெயின் வந்து அவேர்னஸ்ல இருக்கும், என்ன நடக்குதுன்ற ஒரு உயிர்ப்போட இருக்கும். அப்ப நமக்கு என்ன தோணும் அப்படின்னா, நம்ம பண்ணிட்டோம் அப்படின்ற ஒரு மன நிம்மதி வரும். அதனால உங்களுக்கு இந்த செல்ஃப் டவுட் திருப்பி வராது. இது வந்து இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயம் மட்டும் இல்ல, பெரிய பெரிய விஷயத்துக்கும் கூட இருக்கும். இப்ப நம்மளால முடியுமா, நம்மளால அதை பண்ண முடியுமா அப்படின்ட்டு நீங்க நினைப்பீங்க. இருந்தாலும் அதை எப்படி நம்ம கொண்டு வர்றது அப்படின்னா, எலிஃபண்ட் ஈட்டிங்னு சொல்லுவாங்க. ஒரு பெரிய யானையா இருந்தாலுமே அதை சின்ன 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 சின்னதா கட் பண்ணிட்டு இந்த பக்கம் போகும்போதும் வரும்போதும் எடுத்து சாப்பிட்டோம்னா அது வந்து என்ன ஆகும், முடிஞ்சு போயிடும். நான் சொன்னேன்ல, அது பண்ணிட்டோமா பண்ணிட்டோமான்னு டவுட் இருந்துகிட்டே இருக்கும். அந்த மன நிம்மதி இல்லாம பதட்ட நிலை, அதுக்கு பேரு தான் வந்து காக்னிட்டிவ் பிஹேவியர்னு சொல்லுவாங்க. இந்த மாதிரி காக்னிட்டிவ் பிஹேவியர்லாம் இந்த மாதிரி சின்ன சின்ன ஹேபிட்ஸ் மூலியமா செக்லிஸ்ட் கிரியேட் பண்றது, இல்ல வந்து நீங்க அந்த போட்டோ கூட எடுத்து வச்சுக்கலாம் பண்ணிட்டோம் அப்படிங்கிறதுக்கான ஒரு ப்ரூஃப்காக. அந்த மாதிரி நீங்க பண்றதுனால உங்களுடைய ஆங்ஸைட்டி, ஸ்ட்ரெஸ், பதட்டம் இது எல்லாமே குறையும். குறைஞ்சு நீங்க நிம்மதியா படுத்தும் தூங்குவீங்க. இல்ல எந்த ட்ரிப்பு போறதா இருந்தாலும் போவீங்க, இல்ல வேற ஏதாவது வேலை நீங்க செய்யறதா இருந்தாலும் நிம்மதியா செய்வீங்க.